ஆசிரியர் அப்படிங்கிற பேரை சொன்னதுமே நிறைய பேருக்கு அவங்களோட ஸ்கூல் லைஃப் தான் ஞாபகத்துக்கு வரும். பல நினைவுகள் மனசுக்குள்ளே வந்து வந்து போகும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு தலைமுறையவே மாற்றி அமைத்த ஒரு ஆசிரியர் பற்றிய கதை தான் இது. Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் அப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டிங்க. இந்த யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி. 1990s அந்த யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபஸர் ஒருத்தர் அவரோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த அசைன்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஏரியா சொல்லி அந்த ஏரியாவுக்கு போக சொல்கிறாரு. அந்த ஏரியா எப்படிப்பட்ட ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய 12 வயசுலேருந்து 16 வயசுக்குட்பட்ட 200 சின்ன பசங்களை செலக்ட் பண்ணணும். அந்த பசங்களுடைய வாழ்க்கையோட சூழ்நிலை, அவங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் விசாரிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஃப்யூச்சரில் என்னவா மாறுவாங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டாக சேர்ந்தவங்களாக மாறுவாங்க அப்படிங்கிறதையும் ரிசர்ச் பண்ணி அதை ஒரு ரிப்போர்ட்டாக அசைன்மெண்ட்டாக சப்மிட் பண்ணணும். இதுதான் அந்த ப்ரொஃபஸர் கொடுத்த அசைன்மெண்ட்டு. ஸ்டூடெண்ட்ஸும் அந்த ஏரியாவுக்கு போனாங்க. அங்கே இருக்கக்கூடிய பசங்க கிட்ட பேசினாங்க. அந்த பசங்களுடைய பொருளாதாரம், வாழ்க்கை முறை எல்லாத்தையும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக நோட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கலெக்ட் பண்ண அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் யூனிவர்சிட்டியில் வந்து சப்மிட் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட ரிசர்ச் ரிப்போர்ட்டோட கன்க்ளூஷனை பார்த்த எல்லாருமே அதிர்ச்சியில் ஆழ்ந்து போனாங்க. ஏன்னா அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, அவங்க செலக்ட் பண்ண அந்த 200 பசங்களில் 90% பசங்க அவங்க ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஜெயிலில் தான் இருப்பாங்க அப்படின்னு அந்த ரிசர்ச் சொல்லுச்சு. ஏன்னா அந்த பசங்களுடைய வாழ்க்கையோட சூழ்நிலை அப்படி தான் இருந்துச்சு. இது நடந்து ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் அதே யூனிவர்சிட்டி அதே போல் ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அதே ஏரியாவில் இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் டீமை அனுப்புனாங்க. 20 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த பசங்கள்லாம் நல்லா வளர்ந்துருப்பாங்க. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பசங்களை மீட் பண்ண போகிறாங்க. அந்த பசங்களில் நிறைய பேர் இன்னமுமே அதே ஏரியாவில் தான் இருந்தாங்க. கொஞ்சம் பேர் மட்டும்தான் வேறு இடத்துக்கு மாறி போயிருந்தாங்க. ஆனாலும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்பட்டு 200 பேரில் 175 பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த 175 பேரையும் நேரில் பார்த்து அவங்கக்கிட்ட பேசினதில், அவங்கள பற்றி விசாரித்ததில் ஏற்கனவே ரிசர்ச் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. அந்த ரிசர்ச்சில் 90% பசங்க கண்டிப்பாக ஜெயிலில் தான் இருப்பாங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுச்சு. ஆனால் இப்போ இவங்க ரிப்போர்ட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா வெறும் 4 பசங்க மட்டும்தான் ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னு இவங்களோட ரிப்போர்ட் சொல்லுச்சு.
அது எப்படி 90% பசங்க ஜெயிலில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்ன ரிப்போர்ட்டை உடச்சி எறிகிற மாதிரி இப்போ உள்ள ரிப்போர்ட்டில் 15% பசங்க கூட ஜெயிலில் இல்லை, எப்படி, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு திரும்ப ஒரு ரிசர்ச் பண்ணப்ப அங்கே இருந்த 75% பசங்க ஒரே ஒரு ஆளை கை காமிச்சாங்க. அது அவங்களுடைய teacher. இவங்க தான் எங்களை புது வாழ்க்கையை நோக்கி அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு நெகிழ்வோட ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட ரிசர்ச் டீம் அசந்து போய் நின்னாங்க. அந்த teacher எங்கே இருக்காங்க அப்படின்னு விசாரித்து அவங்கள தேடி போனாங்க. அவங்க ஒரு ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ரிசர்ச் டீமில் உள்ளவங்க எல்லாம் டீச்சர்கிட்ட மனசு விட்டு பேசினாங்க, மனசார பாராட்டினாங்க. இந்த டீமில் இருந்த ஒருத்தர் அந்த டீச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். அத்தனை பசங்களும் உங்களை இவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த teacher, இல்லை இல்லை, அப்படியெல்லாம் என்னால் ஒரு காரணத்தையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி ஒரு சில நிமிஷம் பழைய நினைவுகளை யோசிச்சு பார்த்தாரு. அதுக்கப்புறம் முகத்தில் மகிழ்ச்சியோட அந்த teacher அவருக்கு அவரே சொல்லிக்கிட்ட பதில், எனக்கு அந்த பசங்களை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்த பசங்களை நான் ரொம்ப நேசித்தேன். இதுதாங்க அந்த teacher சொன்ன பதில். ஒரு teacher நினச்சா தலைமுறையவே மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இந்த கதை தாங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் மறக்க முடியாத teacher யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நமக்கு ஏணியாக இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.